வணக்கம். T N P S C படிக்கும் குரூப் டூ எழுத போகிறவங்க இல்லை வேறு எந்த போட்டித் தேர்வுக்கு தமிழில் எழுத போகிறீங்க, தமிழில் ஒரு பாடமாக எழுத போகிறீங்க அப்படின்னா இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்கப்பட்ட தமிழ் கேள்விகள். ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஐம்பத்தொன்னுலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் பார்க்கலாம். நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? ஆன்சர் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும்னு சொன்னது யார்? அரங்கநாதனா, அறிஞர் அண்ணாவா? நூலகத்தின் தந்தை அரங்கநாதன். ஆன்சர் அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? ஆன்சர் ராமலிங்க அடிகள். ஏ தான் ஆன்சர். சமரச சன்மார்க்கம்னாலே ராமலிங்க அடிகளார் தான். அடுத்து மூலிகையோட பெயர், அது தீர்க்கும் மருந்து என்ன, எந்தெந்த மூலிகை என்னென்ன நோயை தீர்க்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆவாரம் பூ வந்து சர்க்கரை நோய்க்கும், வாழைப்பூ வந்து வயிற்று புண்ணு, வல்லாரை முடக்கத்தான், வல்லாரை ஞாபக மர ஞாபக மறதியை சரி பண்ணும், முடக்கத்தான் வந்து மூட்டு வலி. Answer C. இந்த மாதிரி ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அடுத்து பல்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையின படம் பிடிச்சு காட்டினவர் யாரு? அப்துல் ரஹ்மானோட புது கவிதை அது. முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என பெயரிடப்பட்ட இடம் எது? எந்த இடத்துக்கு பந்தர்னு பெயரிட்டாங்க? அரேபியர் வணிகம் செய்யும் இடத்துக்கு. அடுத்து பொறுத்துக, எந்தெந்த ஊரில் என்னென்ன சந்தை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தோவாளை, அய்யலூர், ஈரோடு, நாகப்பட்டினம். ட்ரை பண்ணுங்கள். தோவாளை வந்து பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு வந்து ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. Answer C. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் வாழ்ந்த காலம். ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்? பாரதிதாசனா, பாரதியாரா? பாரதியார். அடுத்து தமிழகத்தில் லகர ஓகார வரிசை எழுத்துக்களின் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை சரி பண்ணது யார்? வீரமாமுனிவரா, பெரியாரா? பெரியாரும் சீர்திருத்தம் பண்ணியிருப்பார், ஆனால் இந்த சீர்திருத்தம் பண்ணது வீரமாமுனிவர். அடுத்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று கூறும் நூல் எது? இது ரொம்ப முக்கியமான கொஷின். புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? மல்லியன்னு வருதுல்ல, அதனால் மல்லிய மயிலாப்பூர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றது யார்? அதிகமான பட்டங்களை அதிகமான பிஹெச்டியில் வச்சுருக்கிறது இவர் தான். ஆன்சர் சட்டமேதை அம்பேத்கர்.
அடுத்து, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? மணக்கொடை வாங்கும் திருமணத்தில் கலந்துக்காமல் இருந்தவர் காயிதே மில்லத். ஆன்சர் ஏ, காயிதே மில்லத். இவரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷனும் படிச்சுக்கோங்க. Veeramamunivar, G U Pope, Caldwell, Ziegenbalg. Ziegenbalg Ireland. இவங்கெல்லாம் எந்தெந்த நாடு அப்படின்னு சொல்லுங்கள். வீரமாமுனிவர் வந்து இத்தாலி, ஜியு போப்பு ஆங்கிலம், அதனால் இங்கிலாந்து. கால்டுவெல் ஜெர்மன். கால்டுவெல் வந்து ஜெர்மன், அவரும் கால்டுவெல் அயர்லாந்து, சீகன் பால்கு வந்து ஜெர்மன். ஓகேவா? Caldwell Ireland, Ziegenbalg German. Answer C, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து, கொய்யாக்கனி என்னும் நூலை எழுதியவர் யார்? கொய்யாக்கனி பெருஞ்சித்திரனார். ஆன்சர் பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி எழுதினது பெருஞ்சித்திரனார். முதல் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் போது தாய் தந்தை பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாய் கொடுத்து வந்தனர். இது உவேசா. மேற்கண்ட வாக்கியத்தில் வித்யாபியாசம் என்கிறது என்ன? இது லெவன்த்து டுவெல்த்து புக்கு, லெவன்த்தா டுவெல்த்தா தெரில, படிச்சுக்கோங்க. ஆன்சர் வித்யாபியாசம்னா என்ன? கல்வி பயிற்சி. வித்யாபியாசம்ங்கிறது கல்வி பயிற்சி. அடுத்து கூற்று காரணம். தோப்பு மீனாட்சி சுந்தரனாரின் கானல்வாரி புது வகையான ஆராய்ச்சி நூல். காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல்வாரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். ஆன்சர் சொல்லுங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரி. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார்? திராவிட சாஸ்திரி யார்? பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி யாரு? பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை மொழியுடன் பொறுத்து. வட்டார மொழி, கிளைமொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி. வட்டார மொழி இருக்குது அப்படிங்கிறது தான் வட்டார மொழி. இருக்குது வட்டார மொழி. கிளைமொழி கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் வந்து பிரிந்த மொழிகள் கிளைமொழி. எழுத்து மொழி நாளேடுகள் தான் வந்து எழுத்து மொழி. நாளேடுகளில் எழுதப்படுறது எழுத்து மொழி. பேச்சு மொழியை தான் வந்து உணர்ச்சி மொழின்னு சொல்கிறோம். இதிலே நிறைய கேள்விகள் இருக்குது. உணர்ச்சி மொழினா என்னன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. வட்டார மொழினா எது அப்படின்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ஆன்சர் டி. படிக்கும்போதே அதுலேருந்து கேள்விகளை உருவாக்கி மனசில் பதிய வைங்க. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் ஏகர ஓகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? Veeramamunivar, Caldwell, G Pope, Ernest Cassirer. Veeramamunivar தான் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை சரி செஞ்சது. மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பை பற்றியும் கூறும் நூல் ஆன்சர் சிலப்பதிகாரம். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மீசைக்கார பூனை என்னும் நூலின் ஆசிரியர் answer D Pavanan. Answer D Pavanan தான் வந்து மீசைக்கார பூனை. எழுபத்தி நாலாவது கேள்வி பாருங்க. மங்கையர்க்கரசியின் காதலுங்கிற சிறுகதை தொகுப்பில் சிறுகதைகளின் தமிழ் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை எதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க செகண்ட் லைனை தான் கொஷினாக கேட்டிருக்கணும். குளத்தங்கரை அரசமரம் தான் ஆன்சர். அது எங்கே இடம்பெற்றிருக்கு? மங்கையர்க்கரசியின் காதலுங்கிற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. எக்ஸ்ட்ரா இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் படிச்சுக்கோங்க. பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் எது? பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். கீழ்கண்ட செயல்களில் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி பற்றிய செய்திகள். தாமரை திரு விருது பெற்ற முத்துசாமி புலியாட்டம் தொடர்ற காரணமாக இருந்தார். புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தாராம். கலைஞாயிறு நா முத்துசாமி நாடகக்கலையை மீட்டெடுப்பதே அவரோட குறிக்கோளாக வச்சிருந்தார். நா முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். ஆன்சர் தாமரை திரு விருது பெற்றது சரிதான், ஆனால் புலியாட்டம்ங்கிறது தவறு. அதனால் ரெண்டு மூணு மட்டும்தான் சரி. புலியாட்டத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் எது? விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குது? அங்கே இந்திரா காந்தி படித்தாங்க, சரியா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். எங்கே இருக்குது? மேற்கு வங்காளத்தில் இருக்குது. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்த ஆசிரியர் யார்? கவிஞர் யார்? பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் மாலதி மைத்திரி பற்றிலாம் கூட படிச்சுங்க. கந்தர்வன் தான் குரல் கொடுத்தது. இது எல்லாமே வந்து அப்படியே நைன்த்து டென்த்து லெவன்த்து எயித்தில் லைட்டாக கொடுத்துருக்காங்க. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. பூங்கொடி தான் வந்து முடியரசனோட தமிழக அரசு விருதை பெற்றது. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை பாடினது கண்ணதாசன். இது கண்ணதாசனின் வரிகள். கீழ்கண்டவற்றில் எது உம்மை தொகைன்னு சொல்லுங்கள். அண்ணனும் தம்பியும்னு வருமா? மதுரையும் சென்றார்னு வருமா? தேரும் பாகனும்னு வருமா? தேர்ப்பாகன் தான் வரும். அண்ணனும் தம்பியுங்கிறது தான் உம்மை தொகை. செல்வி செய்தாள், இதோட பிறவினை என்னன்னு கேட்டிருக்காங்க. செல்வி அவளை செய்தாள், அது தன்வினை. செல்வி செய்வித்தால் யாரையாவது வச்சு செய்ய வைக்கிறாங்க, அதை செய்வித்தாள்னு வந்தால் அது பிறவினை. அப்போது ஆன்சர் பி தான் வந்து சரி. பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் எழுதினான், புனைந்தான், செய்தான், இயற்றினான். செய்யுள் இயற்றினான். அடுத்து செய்யுள் இயற்றினான்ங்கிறது தான் சரியாக வரும். செய்யுளுக்கு செய்தான்னு வராது.
அடுத்து சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிகப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். சிகப்பு அப்படிங்கிறத சிகப்புன்னு சொல்லக்கூடாது, சிவப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது வ அப்படிங்கிறது எங்கே இருக்குது? பியில் மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த ஒரு எழுத்து ஒரு மார்க்கு. அவன் சிவப்பு மேலாடை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யார்? நேருவா அண்ணாவா? நேரு தான் அவரை வச்சு நிறைய வேலை வாங்கினார், அதனால் நேரு தான் ஆன்சர். அடுத்து எவருடன் உறவு களவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? எவருடன் உறவு களவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும். Answer C. இன்சொல் அப்படிங்கிறது என்ன? நல்ல சொல்லு. அதுக்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்ல சொல்லுக்கு ஆப்போசிட் வன் சொல், இன்சொல்லுக்கு ஆப்போசிட்டு வன் சொல். நண்பற்றாராகி நயனில செய்வார்க்கு, இதில் நயம் இல அப்படிங்கிறதுக்கு எதிர் சொல் என்ன? நயம்னா நன்மை, நயம் இல்லைன்னா தீமை. அப்போ நயம் இலக்கு ஆப்போசிட்டு நன்மை தான் வரும். நயம்னா நன்மை, நயம் இல்லைன்னா தீமை. அப்போ ஆப்போசிட்டு நன்மை. ஓகேவா? குழப்பறதுக்கு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஒம்பது. அம்மானை பற்றி தவறானது. அம்மானை ஒரு வகையான காய் விளையாட்டு. அம்மானை உரையாடல் விளையாட்டு. பத்து பேர் ஆடுவாங்க. அம்மானை பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது. இதில் அம்மானை பத்து பேர் விளையாடுவாங்களா? எத்தனை பேர் விளையாடுவாங்க? அம்மானை சி தான் வந்து தவறு. இதில் கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. செம்மை, பசுமை, கருமை இது எல்லாமே வந்து கலரை குறிக்குது. எளிமை மட்டும் எதை குறிக்குது? பண்பை குறிக்குது. அதனால் கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல் எது? செம்மை, கருமை, பசுமை, எளிமை. ஆன்சர் டி பசுமை தான் வந்து சி எளிமை தான் வந்து சரியான விடை. எளிமைங்கிறது குணம். ப்ரப்போசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம். அலுவலக கலைச்சொல்லாம் ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு, மெய்யுறு, கூர்ந்தறி, கூர்ந்துணர். ஆன்சர் கருத்துரு அப்படிங்கிறதான் வந்து ப்ரப்போசல். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் இதற்கு பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்புன்னு ஒரு லெசனே இருக்குது, அதில் இருக்கிற வார்த்தை தான் இது. ஆன்சர் புதை சாக்கடை, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கரி, கரி. கரி அப்படிங்கிற முதல் கறிக்கு வந்து யானையை குறிக்கும். காய்கறி அப்படிங்கிறது ரெண்டாவது வர்ற கறி. காய்கறி, யானை, காய்கறி. பொருந்தாத இணையை கண்டறி. கோலம் அழகு, கூலம் தானியம், குழவின குழந்தை, கூரை அப்படின்னா புடவை. கோலம் அழகு, கூலம் தானியம்ங்கிறது தவறு. கூலமுக்கு இந்தெல்லாம் வராது. அடுத்து ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் கேட்டிருக்காங்க. ரெண்டு கேள்வி வந்திருக்கு. தே என்பதன் பொருள் தேனா, தேவாரமா, தேங்காயா, கடவுளா, தேனா?
தே வெறும் தே மட்டும் தேவாரத்தை குறிக்காது. அதனால் கடவுள் தான் வந்து தே. பூமி என்பதன் பொருள். ஓரெழுத்து ஒருமையில் பூமி எனும் பொருள் சொல்கிற ஒரே ஒரு எழுத்து இது. அது பூமி மாதிரியே அப்படியே சுற்றி இருக்கும், ரவுண்டாக இருக்கும். கூ அப்படிங்கிறது கூ அப்படிங்கிறது தான் வந்து ஒரே எழுத்து, பூமியை குறிக்கிற ஒரே எழுத்து கூ. தே அப்படின்னா கடவுள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் சொன்னது பாரதிதாசன். முறையான சொற்றொடரை கண்டறிக. தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். இதுதான் சரியானது பி. பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தினது யாரு? பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் தனி நாயகம். தனி நாகம்னு போட்டாங்க, நாயகம்னு வந்திருக்கணும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. உழவு, மண், ஏறு, மாடு. ஆன்சரு அ ஆ இ ஈ தெரியுதான்னு பார்த்துருக்காங்க கடைசியாக. உழவு, ஏர், மண், மாடு, இதான் வந்து சரியான வரிசை. உ ஏ ம மா. சரியா? இதோட நூறு வினாக்கள் முடியுது. ஒன் டு ஃபிஃப்டி வரைக்கும் படிக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, படிங்க. மற்ற வினாக்கள் டிஎன்பிஎஸ்சி பழைய வினாக்களை படிக்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தொடர்ந்து படிங்க. வேலை உங்களை தேடி வரும் வரை படிங்க. நன்றி, வணக்கம்.